Hi friends, welcome to S A V S family. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நார்த் இந்தியன் ஸ்டைலில் சப்பாத்தி சைடிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, பரோட்டா, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா அடிக்கணமான கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயில் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா காலிஃப்ளவரும் குடமிளகாயும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை உப்பு தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி காய்களை டைரெக்டாக அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சேர்க்குறப்போ டேஸ்ட்டு நல்லா வித்தியாசமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி நான் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் கேரட்டு, பீன்ஸ்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விடுறதுனால காயும் சீக்கிரமாக வேகும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நார்மலாக செய்கிற மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஆனில் வைக்காதீங்க, காய் கருத்துரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், காயெல்லாம் முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்ட காய்கள் எல்லாமே சீக்கிரமாக வேகக்கூடிய காய்கள் தான். ஸோ அப்படியே நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். இது மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் இது வேணாம் அது வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மிளகை வந்து ஒன்று ரெண்டுமா இடித்து சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகை அப்படியே போட்டோம்னா அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அப்படியே எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒன்று ரெண்டுமா நசுக்கி கூட நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம் மிளகை. இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்து வச்சுருக்கேன். கிரேவிக்கு இந்த மாதிரி லேயர் லேயராக வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயத்தை இதோட சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகாயாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதில் வெங்காயம் வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும், சிம்மில் இருக்கட்டுங்க. அதுங்களாரையும் நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அப்படியே அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், ஆனில் வச்சிடாதீங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல்லு சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து ரெண்டுக்கு பதிலாக நீங்கள் மூணு கூட சேர்த்துக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா மூணு தக்காளியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்திருந்த தக்காளி இஞ்சி பூண்டு விழுத இதோட சேர்த்துக்கலாங்க. இது நல்லா புளிப்பு தக்காளியாக இருக்குன்றனால நான் ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நார்மல் தக்காளியாக இருந்ததுன்னா மூணுலேருந்து நாலு கூட சேர்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு தக்காளி மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. ஏன்னா அந்த மசாலாஸ்லாம் நல்லா கொதி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு அரைக்கப் அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்க புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தயிர் சேர்க்குறப்போ நல்லா கிரேவி நல்லா திக்காக நம்மளுக்கு கிடைக்கும். இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே வெங்காயம் வேக வைக்கிறப்ப நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தயிர் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்த வெஜிடபிள்ஸை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி கிரேவி இந்த காய்களில் எல்லா இடத்துலையும் படணும். அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்து செய்கிறப்போ குழந்தைங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் சில குழந்தைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கிறேங்க. அந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறமா திரும்ப நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா நீங்கள் வைக்கிறப்ப கொஞ்சம் கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது மாதிரி வெண்ணெய் சேர்க்குறப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த வெண்ணெய் இந்த காய்களில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெண்ணெய் சேர்த்து செய்கிறப்போ இந்த கிரேவி வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த வெண்ணெயிலே காய் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், காயும் நல்லா வெந்திருக்கு. நல்லா வாசனை கம கமன்னு சூப்பராக இருக்குங்க வெண்ணெயிலே வெந்திருக்கிறதுனால. இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்படி மல்லித்தழை தூவினதுக்கப்புறமா நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சுவையான மணமான north Indian style chappathi side dish ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வர எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியான சைடிஷ்ங்க இது. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ்லேருந்து வெரைட்டி ரைஸ்லேருந்து இட்லி, தோசை, பரோட்டா, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.